இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, மெய்யாகவே தேவன் ஜனங்களை சிநேகிக்கிறார், அவருடைய பரிசுத்தவான்கள் எல்லாரும் உம்முடைய கைகளில் இருக்கிறார்கள், அவர்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து உம்முடைய வார்த்தைகளினால் போதனை அடைவார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய தேவன் தம்முடைய ஜீவனையே கொடுத்து சிலுவையிலே ரத்தம் சிந்தி ஜனங்களை சிநேகிக்கிறபடியினாலே பரிசுத்தவான்களுக்கு வார்த்தைகளை கொடுக்கிறார். அவர்கள் அவருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கின்ற பொழுது அவர்களோடு கூட பேசி ஜனங்களுக்குள்ளே வார்த்தையை அனுப்புகிறார் என்று நாம் பரிசுத்த வாக்கியத்திலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே தேவனுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்க வேண்டும். கர்த்தர் அவர்களோடு கூட பேசி அவர்களை ஜனங்கள் மத்தியிலே நடத்துகிறார், ஜனங்களை சரிப்படுத்துகிறார், ஜனங்கள் மனம் திரும்பும்படியான வார்த்தைகளை அனுப்புகிறார் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். நாம் மெய்யாகவே பரிசுத்தவான்களாயிருந்து கர்த்தருடைய பாதத்திலே விழுந்து கிடக்கிற ஒரு நபராக காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நாம் ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மை பயன்படுத்துகிறவராகவே இருக்கிறார். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.